சொன்னா புரிஞ்சுக்கோங்க, அது பீகார், இது தமிழ்நாடு. அதே பிளான் இங்கே ஒர்க் அவுட் ஆகாது. வேற ஏதாவது எடுத்துட்டு வாங்க.
என்னது பீகார் தமிழ்நாடுன்னு?
அதுவா, பீகாரில் எங்கள் ஜி 65 லட்ச வாக்காளர்களை நீக்கிட்டார் லிஸ்ட்லேருந்து. அதில் பெரும்பாலும் பெண்கள். ஏன் பெண்கள் பேரை மட்டும் பெரும்பான்மையாக நீக்கினா தெரியுமோ?
ஏன்?
பீகாரில் பெண்கள்லாம் முக்காடு போட்டிருப்பா, முகத்தை வச்சு அடையாளம் பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வெளியிலேயே வர முடியாது. ஏன்னு தெரியுமோ?
ஏன்?
அதான் சனாதனம். அதனால பெண்களை வச்சு அடையாளம் பார்க்க முடியாது. இன்னொன்று, சனாதனம் அங்கே இருக்கிறதுனால பெண்கள் வெளியிலேயே வர முடியாது. அதனால பெண்கள் வெளில வந்து எங்கள் பேரெல்லாம் நீக்கிட்டான்னு போராட்டம் பண்ண முடியாது இல்லையா? இப்போ என்னன்னா, அதே பிளானை தமிழ்நாட்டிலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி தமிழ்நாட்டு பெண்கள் பேரெல்லாம் வாக்காளர்லேருந்து நீக்க முடியுமா அப்படின்னு கேட்குறான். தமிழ்நாட்டில் எப்படி முடியும்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் முக்காடு போடலையே. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வெளியில் வருவா. போதா குறைக்கு இந்த விடியல் பயணம், ஸ்டாலின் பஸ்ன்னு வேற ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணலாம். இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் பேரை நீக்கிவிட்டா பெண்கள்லாம் வெளியில் வந்து புகார் கொடுப்பா, போராட்டம்லாம் பண்ணுவா. பட் பீகாரில் அதுக்கு வாய்ப்பு இல்லை, தமிழ்நாட்டில் அதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்கள் ஜி மண்டையை உடச்சுன்னு இருக்க.
போ, எங்கேயாச்சும் சிக்னல்ல போய் பிச்சை எடு போ. என்னையா வேணும் உனக்கு? போ, எங்கேயாச்சும் சிக்னல்ல போய் பிச்சை எடு போ.